அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அவிநாசியில் தோற்கும் திமுக கூட்டணி தலைவர் அதியமான். திமுகவின் கூட்டணி கட்சிகளில் ஒன்று ஆதி தமிழர் பேரவை. இக்கட்சியின் தலைவராக அதியமான் செயல்பட்டு வருகிறார். இவர் திமுகவோடு கூட்டணி அமைத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் அவிநாசி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருந்தார். அவிநாசி தனித்தொகுதியில் அதிமுக சார்பில் இங்கு முன்னாள் சபாநாயகரான திரு தனபால் அவர்கள் போட்டியிட்டு ஐம்பதாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். கொங்கு மண்டலத்தில் கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு அடுத்து அதிக அளவு செறிந்து வாழக்கூடிய மக்களாக அருந்ததிய மக்கள் இருந்து வருகிறார்கள். அந்த சமூகத்தின் ஒரு கட்சியாக ஆதி தமிழர் பேரவை பார்க்கப்பட்டு வருகிறது. எனவே கொங்கு பகுதியில் திமுக தனது செல்வாக்கை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக ஆதி தமிழர் பேரவையை தமது கட்சியோடு கூட்டணியில் இணைத்துக் கொண்டார்கள். இந்த தேர்தலில் ஆதி தமிழர் பேரவையின் தலைவரான திரு அதியமான் அவர்கள் அவிநாசி தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட்டிருந்தார். அப்படி இருந்தும் அவர் தோல்வியடைந்து விட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அவிநாசி தொகுதியினுடைய தேர்தல் நிலவரத்தை நாம் காணலாம். அவிநாசி தனி தொகுதியில் திமுகவின் வேட்பாளரான திரு அதியமான் அவர்கள் அறுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி பதிமூன்று வாக்குகளை பெற்றிருந்தார். அதிமுகவின் வேட்பாளரான திரு தனபால் அவர்கள் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நான்கு வாக்குகளை பெற்றிருந்தார். ஐம்பத்தோராயிரத்தி நூத்தி அறுபத்தி ஓரு வாக்குகள் வித்தியாசத்தில் தனபால் அவர்கள் அமோக வெற்றி பெற்றிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் இந்த அவிநாசி தொகுதியில் திமுக, அதிமுக, பாஜக வேட்பாளர்கள் பெற்ற வெற்றி மற்றும் அவர்கள் பெற்ற வாக்குகளை நாம் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அவிநாசி தனி தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆ ராசா அவர்கள் எண்பத்தைந்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளை பெற்றிருந்தார். இதே தொகுதியில் அதிமுகவின் வேட்பாளரான லோகேஷ் தமிழ்ச்செல்வன் அவர்கள் ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தார். தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி அமைத்துள்ளதால் இது என்டிஏ கூட்டணி என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக வேட்பாளர் இங்கு பெற்றுள்ள வாக்கு பாஜக வேட்பாளர் முருகானந்தம் அவர்கள் பெற்றுள்ள வாக்கு நாற்பத்தி எட்டாயிரத்தி இருநூத்தி ஆறு. அதிமுக பாஜக இரு கட்சி வேட்பாளர்களின் வாக்குகளை கூட்டும் பொழுது ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்குகள் வருகிறது. இது திமுக வேட்பாளர் ஆ ராசா பெற்ற எண்பத்தைந்தாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகளோடு கழிக்கும் பொழுது பதினேழாயிரத்தி அறுநூத்தி இருபது வாக்குகள் அதிமுக மற்றும் என்டிஏ கூட்டணி அதிகமாக பெற்றுள்ளது. இதை வைத்து பார்க்கும் பொழுது வரும் தேர்தலிலும் திமுகவின் கூட்டணி கட்சியின் தலைவரான திரு அதியமான் அவர்கள் இதே தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்பட்டு வருகிறது. இங்கு அதிமுகவின் சார்பில் நிறுத்தப்பட்டுள்ள திரு தனபால் அவர்கள் வலிமையான வேட்பாளராக கருதப்படுகிறார். மேலும் இவருக்கு மக்கள் செல்வாக்கு உள்ளது. அதிமுகவின் சார்பில் அமைச்சராக இருந்தவர் செல்வி ஜெயலலிதாவால் அவைத்தலைவர் பதவிக்கு உயர்த்தப்பட்டவர். எனவே மக்களிடத்தில் இவருக்கு நல்ல செல்வாக்கு உள்ளது.
கொங்கு மண்டலம் அதிமுகவின் கோட்டையாகவும் இருந்து வருகிறது. எனவே சமூக செல்வாக்கு மற்றும் கொங்கு வேளாள கவுண்டர்களினுடைய செல்வாக்கு என அனைத்து செல்வாக்கும் தனபால் அவர்களுக்கு உள்ளதால் அவர் எளிதாக இங்கு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மீண்டும் வரும் தேர்தலிலும் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருந்து வருகிறது. வரும் தேர்தலிலும் திமுகவின் சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் திரு அதியமான் அவர்கள் இதே தொகுதியில்தான் போட்டியிடுவார் என்று கூறப்பட்டு வருகிறது. அப்படி போட்டியிட்டால் அவர் வெற்றி பெறுவது கடினம் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஒன்று, இந்த தொகுதியில் திமுக வேட்பாளரை மாற்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் திரு அதியமான் அவர்கள் வேறு தொகுதிக்கு மாற வேண்டும். ஆனால் அதியமான் அவர்கள் தனக்கு செல்வாக்குள்ள தொகுதி இந்த தொகுதிதான் என கேட்டு வாங்கி இந்த தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. வரும் தேர்தலிலும் அதியமான் இதே தொகுதியில் போட்டியிடுகிறாரா அல்லது தொகுதியை மாற்றுவாரா என்பது கேள்விக்குறி. மேலும் திமுக தலைமை கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்கப்பட்ட போது எந்தெந்த தொகுதிகளில் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் தோல்வி அடைந்தார்களோ அந்தந்த தொகுதிகளில் மீண்டும் தங்களது கட்சியின் வேட்பாளர்களை நிறுத்த திட்டமிட்டு வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.